31 வருஷம் பணி புரிஞ்சிருக்கேன். எந்த விபத்தும் இல்லாமல் ஓட்டியிருக்கேன். இப்போ ஏற்கனவே இந்த டிராஃபிக்கோட சென்னையில் இப்போ 3 மடங்கு 4 மடங்கு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் இந்த டிராஃபிக்கில் பயணிகளும் ஏற்றிக்கின்னு டிராஃபிக்கும் டூ வீலரு இதெல்லாம் இது பண்ணி அவங்களுக்கும் அவாய்ட் பண்ணி நல்ல முறையில் சிறந்த முறையில் பணி புரிஞ்சிருக்கேன்.
30 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில பஸ் ஓட்டுறது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு, அது அந்த அனுபவம் சொல்லுங்க.
31 வருஷம். ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டிராஃபிக்கு இன்றைக்கி 4 மடங்கு 5 மடங்கு அதிகமாக தான் இருக்குது. இருக்க இருக்க வண்டி அதிகமாகுது. டூ வீலரு, காரு இதெல்லாம் இது பண்ணி டிராஃபிக் ஓவராக இருக்குது. இது இருந்தும் இப்போ வந்து 31 வருஷம் எந்த விபத்தும் இல்லாமல் நல்ல மாதிரி பணி புரிஞ்சிருக்கேன்.
எந்த மாதிரியான சிரமங்கள்லாம் இருக்கும் இப்போ ரோடு ஃப்ரீயா இருக்கிறதுனால?
சார், சடன் கிராசிங் இருக்குது. டூ வீலர் சிக்னலில் சடனாக கிராஸ் பண்ணுறான். இதெல்லாம் அவாய்ட் பண்ணி பார்த்து கோவப்படாமல் டென்ஷன் இல்லாமல் வண்டி எந்த சிறப்பாக பணி புரிஞ்சிருக்காங்க.
எப்போதுமே சென்னை வந்து ஒரு ஹீட் சிட்டி, ரொம்ப சூடா இருக்கும்.
எப்போவுமே டிராஃபிக்கான இடம் தான் சென்னை.
கண்டினியூஸ்
சென்னை டிராஃபிக்கான இடம் தான். இப்போ டென்ஷன் அதிகமாகக்கூடிய இடம் தான். இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணி கோவத்தை பாட்ட ஏறும் பயணிகளுக்கும் நடந்து போகிற பாதசாரிகளுக்கும் டூ வீலரு, காரு இவங்கெல்லாம் அவாய்ட் பண்ணி நல்ல முறையில் சிறப்பாக பணி புரிஞ்சிருக்கேன்.
டெய்லி பஸ் எடுக்கிறப்ப நம்ம ஆக்சிடென்ட் பண்ணிடக்கூடாது அந்த மாதிரி நினைப்பீங்களா, இல்லை இயல்பாக தான் இருக்குங்களா?
ஆமாம், எல்லாம் ஆண்டவர்கிட்ட வேண்டிட்டு எடுக்கிய தான் மன இதெல்லாம் இருக்கும். ரோட்டில் போகிறவங்க திட்டுவாங்க, கொள்வாங்க, எல்லாம் கொஞ்சம் அப்படியே சிரித்து இது பண்ணி எந்த பிரச்சனையும் வராமல் அப்படியே கால் தள்ளிட்டோம். அப்புறம் வந்து இந்த பெல்டவுன் பேசஞ்சர் தான் நிறைய ஆகும். அதுக்காக என்னென்னா வண்டி ஒவ்வொரு ஸ்டாப்பிங்லையும் ஃபஸ்ட்டு கியர் போட்டு ஆக்சிடென்ட் கொடுக்காம மூவ் பண்ணும்போது ஓடுவாங்க, ஏறுவாங்க. அப்போ அந்த ஸ்லோவிலே அவங்க ஏறிடுவாங்க. லேடிஸ் ஏறினாலும் ஒன்றும் பிரச்சனை வராது. சருன்னு நம்ம தூக்குனா தான் விழுந்துருவாங்க, அடிபட்டுருவாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு இதுதான் மெயின் கான்செப்டில் ஓட்டி அப்படியே இவ்வளோ காலத்தை தள்ளிட்டு கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் ஸ்லோவாக தான் இது பண்ணுவேன். நல்லபடி ஜனங்களை கொண்டு சேர்க்குற மாதிரி இருக்கும்.
இப்போ மாநகரத்துக்குள்ள ஒரு பேருந்து ஓட்டுறப்ப உங்களுக்கான டாஸ்க் நிறையா இருக்கும். என்னென்ன மாதிரினா மைலேஜ் கொடுக்கணும், டைமிங்க்கு பஸ் ஓட்டணும், அதை தாண்டி பேசஞ்சரையும் கொண்டு போகணும், கலெக்ஷன்ஸ் பண்ணணும், அதெல்லாத்தையும் எப்படி ஈக்குவல் பண்ணுறீங்க, அதெல்லாம் எப்படி சரி பண்ணுறீங்க?
ம் ம் ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்டினாலே கிலோமீட்டர் நல்லா வந்துடுது. அது கூட அவங்க இப்போ எதுவும் சொல்கிறதில்ல. கிலோமீட்டர் நல்லா வந்துடுது. ஸ்லோவாக ஓட்டினாலே நல்ல கியரெல்லாம் சேஞ்ச் பண்ணி நல்லா ஓட்டினா கிலோமீட்டர் நல்லா வருது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கலெக்ஷன் வந்து இப்போ ஃப்ரீ எல்லாம் ஜனங்களை நம்ம ஏற்றுனால அதுவும் அவ்வளோ அவங்க கேட்குறதில்ல. நம்ம சேஃப்டியாக இறக்கணும், ஏற்றி கொண்டு வரணும், அதுதான் அவங்க இப்போ சொல்கிறாங்க. லேடிஸ் எல்லாம் ஏறுறாங்க, கொள்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து இது பண்ணணும். திட்டுவாங்க, கொள்வாங்க, என்ன இருந்தாலும் திட்டுவாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி காதில் இந்த காதில் கேட்ட அப்படி விடுற மாதிரி விட்டு அப்படியே காலத்தை தள்ளிட்டு வந்துட்டோம்.
இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த படியில் நிற்கிறவங்க வந்து எப்போதுமே உங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஏதாவது திட்டிகிட்டே இருப்பாங்க, வெறுப்பாயிரும்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வாங்க வாங்கன்னு சொல்லுவான். இப்போ கொஞ்சம் டோர் போட்டிருக்காங்க. இப்போ வந்து அது ரொம்ப சேஃப்டியாக இருக்குது. அது ரொம்ப சேஃப்டின்னா இப்போ நைட் ஆகுது, ஒரு சிக்னல் நிற்கிது, திடீர்னு ஒரு லேடிஸ் இறங்கிறோம், சிக்னல் போட்டுருவாங்க. இப்போ இந்த டோர் இருந்தால் நம்ம இது இல்லாமல் அவங்க வந்து இறங்க முடியாது. அது ஒரு ரொம்ப பெரிய சேஃப்டி, ரொம்ப சேஃப்டி. டோர் போடுறது ரொம்ப சேஃப்டியாக இருக்குது. நிறைய பேருக்கு இப்போ அந்த ஆக்சிடென்ட் எல்லாம் ரொம்ப குறைஞ்சிச்சு. அது ஒரு ரொம்ப ஒரு பாதுகாப்பாகவும் இருக்குது எங்களுக்கு. அது இன்னொரு கண்ணுன்னு சொல்லலாம். அது மாதிரி.
நீங்கள் பஸ் ஓட்டுறப்போ நிறையா மக்கள் வருவாங்க, சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். இதுலேயும் நம்ம விபத்துலாம் ஓட்டுங்கிறது எவ்வளோ சவாலான விஷயம்.
ஆமாங்க, ரொம்ப ரொம்ப சவாலான விஷயம். எதிர்பார்த்து இயக்குதல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் எங்க தாரக மந்திரமே அதான். அதாவது ஒரு சாலை சந்திப்பில் போனால் இந்த பக்கம் வந்து யாராவது ஒரு டூ வீலர் வரும், அந்த பக்கம் வந்து ஒரு கார்காரன் வரும், அல்லது ஒரு கால்நடைகள் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து இயக்கணும்னா கண்டிப்பாக விபத்து இல்லாமல் இயக்கலாம். அது மாதிரி தான் நான் இது வரைக்கும் இயக்கணும் இருக்குங்க. ஒரு பேருந்து நிறுத்தத்தில் பேருந்து நிற்கும் போது யாராவது திடீர்னு குறுக்க இந்த பக்கம் ஓடுவாங்க, அந்த பக்கம் ஓடுவாங்க, இதை பார்த்து தான் வண்டி எடுக்கணும் அப்படின்னு பார்த்து தான் வண்டி எடுக்கிறோம். அதுதாங்க விபத்து இல்லாமல் இயக்கிக்கணும் இருக்கோம்.
இந்த விபத்தில்லா இயக்கம் நீங்கள் சொல்லும்போது எப்போதுமே அவேராக இருக்கணும். இப்போ ஆளே இல்லாத ரோட்டில் கூட
கண்டிப்பா கண்டிப்பா, ஆமா, எதிர்பார்த்துருக்கணும். ஆமா, ஆள் இல்லாம ஒரு சாலை சந்திப்புல கூட யாராவது வருவாங்க, யாராவது ஒரு டூ, ஏன்னா ஆள் இல்லாத இடம்னா டூ வீலர் வரவங்க கொஞ்சம் வேகமா வருவாங்க, எந்த வண்டியும் வராதுன்னு. ஆனா நாம கொஞ்சம் உஷாரா போனோம்னா அவங்கள அவாய்ட் பண்ணலாம், அந்த விபத்தை அவாய்ட் பண்ணலாம். அவங்களுக்கு தெரியாது இந்த வண்டி வருதுன்னு, அவங்க கிட்ட வந்த பிறகு தான் வண்டியை பார்ப்பாங்க, ஆஹா வண்டி வந்துருச்சு. அது நாம இது மாதிரி வண்டி வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு போனோம்னா தாராளமா அந்த விபத்து அங்க விபத்து நடக்கிறதை அவாய்ட் பண்ணலாம்.